Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மைதா அல்வா தான். இப்போ வாங்க நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்னென்னு பார்த்துருவோம். இப்போ மைதா அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன் கப் மைதா எடுத்து வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துடட்டும். தண்ணி சேர்த்து ஒரே அடியாக தண்ணி சேர்த்துடாதீங்க. தண்ணி அதிகமான போது தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த அளவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கலாம். அதில் முந்திரி பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரை பாவு வந்துட்டு நான் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு கப் my ச சர்க்கரை சேர்க்கணும். ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்து தண்ணி வந்து பாதி அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வர அளவுக்கு நல்லா பொங்கி வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு கேசரி பவுடரும் ஏலக்காய் வந்து நீங்கள் தட்டி போட்டாலும் ஓகே, இல்லை பவுடராக போட்டாலும் ஓகே, your choice. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு பொங்கி வர அளவுக்கு நல்லா நுரைச்சிக்கிட்டு பொங்கி வருது. இந்த கண் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மைதா ஃப்ளேவர் வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்புறம் கட்டி கட்டி ஆகிடும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்துருங்க. ஒரே அடியாக நெய் ஊற்றி கலந்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நெய் விட்டு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை எடுக்காமல் இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Three three or four times வந்து நெய் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா கை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்துட்டு ஸ்டோர் பண்ண ஒரு பிளேட்டில் வந்துட்டு நெய் தடவி அதில் வந்துட்டு முந்திரி பொரிச்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை அந்த பிளேட்டில் கொத்தி மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்துட்டு எனக்கு வந்து இந்த பாக்ஸுக்கும் வந்தது. அப்புறம் வந்துட்டு இன்னொரு பாக்ஸ் வந்து என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தா பிடிக்காது. அதனால் அவனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் மாடலில் வச்சு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஸ்டாரு, ஹார்ட்டு இந்த மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இதில் வச்சு நான் செஞ்சுருக்கேன். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்துட்டு இது ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் ஆறிடட்டும். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஒரு கன்சிஸ்டன்சி, எவ்வளோ இது நல்லாயிருக்கு. இப்போ வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு புது டெக்னிக் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து வேணாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. டிஃப்ரெண்ட்டாக ஏதோ செஞ்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. ஓகேங்களா? Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.